வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா வேல் கையில் எடுத்து கந்தன் வருகையில் அவன் பழமுதிர் சோலையில் காட்சி தருகையில் தெய்வானை இடப்புறமும் குரவள்ளி வளபுறமும் நின்று பொன்னதை சிந்திடும் பொன்னெலில் கண்டதும் முருகா முருகா என்றே தான்மையில் நடனம் மாடாதா ஓம் முருகா முருகா என்றே தான் மனம் முருகிப்பாடாதா முருகா முருகா என்றே தான்மையில் நடனம் மாடாதா ஓம் முருகா முருகா என்றே தான் மனம் முருகிப்பாடாதா மூன்று தமிழ் மலராலை தேன் சிந்தும் கவி மாலை நான் சூட்ட அவன் தந்தான் இசை பாடலே கனி வேண்டி மலை நின்றான் கனித்தந்து தமிழ் உண்டான் அவன் செய்யும் செயல் யாவும் விளையாடலே இலகாத கல் நெஞ்சும் இலகும்படி செய்து இளநீர் அபிஷேகம் ஏற்கின்றவன் மலைதோறும் தேன் கொண்டு அபிஷேகம் தான் செய்ய நிறைவான அருளாசி புரிகின்றவன் வண்ண சேவல் கொடியாட காசலங்கை சுழன்றாட சிவசண்முகவேலனின் பொன்முகம் கண்டதும் முருகா முருகா என்றே தான்மையில் நடனம் மாடாதாம் ஓம் முருகா முருகா என்றே தான் மனம் பாடாதா முருகா முருகா என்றே தான்மையில் நடனம் மாடாதா ஓம் முருகா முருகா என்றே என்றேதான் பாடாத வேல் கையில் எடுத்து கந்தன் வருகையில் அவன் பழமுதிர் சோலையில் காட்சி தருகையில் வேலேந்தும் பெருமானை ஆராதனை செய்ய தீராத வினையெல்லாம் தீர்க்கின்றவன் திருநீரு என்றலை போர்க்கு சீரான செல்வங்கள் சேர்க்கின்றவன் வழியொன்றும் வாராமல் மலர்ப்பாதம் பணிவோர்க்கு வழியெல்லாம் துணையாக வருகின்றவன் படியேறி புகழ் பாடும் மடியார்க்கு மறவாமல் திருக்காட்சி தருகின்றவன் குளிர் பொய்கையில் நீராடி சந்தனமே சூடி அந்த படைவேல் செம்மலை பணிவுடன் வணங்கி முருகா முருகா என்றேதான் மயில் நடனம் மாடார் ஓம் முருகா முருகா என்றேதான் மனம் உருகிப் பாடாதாம் முருகா முருகா என்றேதான் மயில் நடனம் ஆடாதாம் ஓம் முருகா முருகா என்றேதான் மனம் மனம் முருகிப்பாடாதாம் வேல் கையில் எடுத்து கந்தன் வருகையில் அவன் பல <முதிர்> சோலையில் காட்சி தருகையில் தெய்வானை இடப்புறமும் குறவள்ளி வலப்புறமும் நின்று பொன்னகை சிந்திடும் பொன்னிலில் கண்டதும் முருகா முருகா என்றே தான்மையில் நடனம் மாடாத ஓம் முருகா முருகா என்றேதான் தான் மனம் முருகிப்பாடாத முருகா முருகா என்றே தான்மையில் நடனம் மாடாதா ஓம் முருகா முருகா என்றே தான் மனம் உருகிப்பாடாதா முருகா முருகா என்றே தான்மையில் நடனம் ஆடாதா ஓம் முருகா முருகா என்றேதான் தான் மனம் பாடாதா